சொல்லால் பாவம், நீதி உயர்ந்த மதிகல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோங்கிறான். யாரு? பாரதி. என்ன எல்லாம் கேட்பான், பாட்டன் பாரதிங்கிற. அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்டா அப்படின்னு வெறி வருமா இல்லையா? பெரியார் எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? சோனியா காந்தி அன்னையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாவும் ஊவேசா எனக்கு தாத்தாவா இருக்குல்ல, என்ன பிரச்சனை? சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்தவன் எவங்க? எப்படி இருக்கு? ஆழ்ந்து போங்க, வலிக்கும், இறங்குங்க. நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி விழுந்துருச்சுன்னு தான் கிணத்துக்குள்ள குதிச்சேன். மூழ்கி போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு தெரிஞ்சுச்சு. முதல்ல என் வாலி எடுக்கத்தான் இறங்கினேன் நான் கிணத்துக்குள்ள. உலகங்க பாருங்க, இருட்டறையில் உள்ளதா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்றான் புரட்சி பாவலன். பாருங்க, தமிழுக்கு அமுதன் என்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து பாடிய பாரதிதாசன் புரட்சி பாவலன். தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடல. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. நான் முதல்ல ஒழிக்கணும்டா சாதி என்ன? கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேன்னா அதை ஒழிக்கணும்டா அப்படின்னா. அப்புறம் எங்கிட்ட சகோதரத்துவம், சமத்துவம், ஜனநாயகம் ஏன் பேசுற? ஏன் பேசுற? மக்கள் அப்படி இருக்கானா? இல்ல. அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேஷ் யாதவ் ஒரு தாழ்த்தப்பட்ட தமிழ் ஒரு மகனை நிறுத்தி பொது தொகுதியில வென்றான். மக்கள் சரியாக இருக்கான். இருபத்தி ஒன்னு தேர்தலிலே பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு. என் அரும் சொந்தங்களை உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க வேணா எடுத்து புள்ளி விவரங்களை பாருங்க. நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில் தான் எனக்கு வாக்கு அதிகம். நீங்க எடுத்து பாருங்க வேணா புள்ளி விவரங்களை. அப்ப மக்கள் சரியா இருக்காங்க, நீ சரியா இல்ல. எல்லா வழியும் மொத்தமா ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது. அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்கு. நந்தனார் சரித்திரம் நீங்க அதை பார்த்து பார்த்துருக்க முடியும். இப்போ அப்போல்லாம் நாடகமாக கூட வந்துச்சு, இப்போ இல்லை. அது அதுதான் அந்த நந்தனை எரித்த தீயில் ஒரு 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 கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தான் எரிய விட்டுருக்கான் என் தம்பி. அந்த நந்தனில் கயிறைய வச்சிருக்கான் பாருங்க. கல்வி அறிவற்ற சமூகம், படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி நெரு கல்வி என்ன சொல்றது, கல்வி வரவே மறுக்க மறுத்த சமூகம் நாங்கள். S C S T schedule tribes S C Paraiyar Devendrar எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, பதினெட்டு விழுக்காடுங்கிறீங்க.
முதல்ல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா? சாதி சான்றிதழ் இருக்கா? ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருளருக்கு கம் சாதி சான்றிதழ் இருக்கா? இல்ல. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாம போராடும் போது இங்கிருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் அந்த மக்களோடு உட்கார்ந்து பள்ளிக்கூடத்தை விட்டு கர்ப்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குறவர் குடி மக்கள் உட்கார்ந்து போராடு, அவங்களோட உட்கார்ந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில் அவன் மக்கள் இருக்கான்? சாதி சான்றிதழ் இல்லாதவன் என்ன சலுகையை பெற முடியும்? ரேஷன்ல அரிசி போடுறான், சரிதான், ரேஷன் கார்டு தானே வாங்க முடியும், கார்டே இல்லையே. அந்த மக்களின் வலியை நீங்க அது பார்த்தா தான் தெரியும், அனுபவிச்சான தானே தெரியும். நமக்கு எல்லாமே செய்தி தான். விவசாயி செத்தாலும் செய்தி தான், நமக்கு மீனவன் செத்தாலும் செய்தி தான், ஏது எல்லாமே நமக்கு செய்தி தான். ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது. பத்திரிகை இந்த இதழியல் தோ உறவுகளுக்கெல்லாம் போட்டு காமிச்சாரா இல்லையான்னு தெரியல. நீங்கள் பார்க்கும்போது நான் பேசுகிற அந்த உணர்வு உங்களுக்கு புரியும். இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு படைப்பு. அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணிவு வேணும். முத கதைக்களத்தை முதல்ல உள்வாங்கணும். அந்த கதாபாத்திரங்களை அதை அந்த திரைக்கதை வந்து அவ்வளவு செறிவாக அவர் அந்த வழியை ஏற்படுத்துகிற அளவுக்கு செதுக்கிட்டார். ரொம்ப அசாத்தியமான ஒரு படைப்பு. சமீப காலத்தில் வந்து ஒரு நீங்கள் தெருவில் நடந்துக்கிட்டே போகும்போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்த பார்த்தா நின்று கொஞ்ச நேரம் பார்ப்பீங்கள்ல, அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்கள் கடந்து போனாலும் நந்தன் படத்தை கொஞ்ச நேரம் நின்று அப்படி பார்ப்பீங்க. அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம். அதுங்க நம்ம இன்னைக்கு இல்லை, எத்தனை பேர் எத்தனை முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் பாடியிருக்காங்க சாதி இழிவு தீண்டாமை கொடுமைக்கு. தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் அவர்களை இன்னைக்கு எல்லாம் சாதியவாதியாக தான் இந்த சமூகம் பார்க்குது, கோர்ட்டு அப்படி க கட்டமைக்குது. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும் பேசுனது அவர்தான். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனையே வழிபட அருகதை அற்றவன் அவர்தான். உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பே இரண்டு கையும் இணைத்துத்தான் வணங்குகிறோம் என்று சொன்னதும் அவர்தான். பிறப்பில் இல்லை தாழ்ந்தவன் உயர்ந்தவன், அவன் பெற்றிருக்கிற கல்வி அறிவு, அவனுடைய தனி மனித ஒழுக்கம், செயல்பாடுகள், இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இதைத்தான் எல்லாம் அம்பேத்கர் சொல்றார். நான் குடிக்க மாட்டேன், மதர்ந்த மாட்டேன், மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன், ஊழல் வர மாட்டேன், லஞ்சம் வர மாட்டேன். இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடித்து வாழ்கிற நான் இழிமகன், தாழ்ந்த சாதி. இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போய்த்திருக்கிறதோ, ஒழுக்கக்கேடு என்று போய்த்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததினாலேயே அவன் உயர்ந்தவன் என்று சொல்கிறான். இது எப்படி ஏற்கிறதுங்கிறது.
நீங்களே சொல்லுங்க, இது எப்படியா இருக்கிறது? எப்படியா இருக்கிறது? எங்க அண்ணன் கமலஹாசன் என்கிட்ட பேசுனது இருக்கு தனிப்பட்ட முறையில். நான் குளிக்காம ரெக்கார்டிங் தேட்டர் போவேன் தம்பி. நான் கறி சாப்பிடுவேன், நான் அசைவ உணவு சாப்பிடுவேன், சாமி கும்பிட மாட்டேன். பாருங்க, இது எங்கள் அண்ணன் கமலஹாசன் எதுக்கு சொல்ல வர்றாரு. ஆனால் இதில் எதையுமே செய்ய மாட்டார் ஐயா இளையராஜா. ம சாமி கும்பிடு சாமி கும்பிடுவார், கவிச்சு சாப்பிட மாட்டார், குளிச்சுட்டு தான் வருவார், சா எல்லாம் பண்ணுவார். அவர் பறையன், நான் ஐயன். புரியுதா? இந்த வேறுபாடு புரியுதா? சமூகம் எப்படி கட்டமைச்சிருக்கு பாருங்க. இப்போ யார் உயர்ந்தவர்? எது உயர்ந்தது? எதன் அடிப்படையில் நம்ம அதை பார்க்குறோம்? அதுதான் பிரச்சனை. ஒரு மனிதன் வந்து என்ன வழி இருந்தா பேசிட்டு பாருங்க. ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்கணும். இது சீன பழமொழி. ஐயா இறையன்பு எழுதின பத்தாயிரம் மைல் பயணத்தில் முதல்ல அதை எழுதியிருப்பார். பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும், பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கணும். இது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில். அது சீன பொன்மொழி, அதை எடுத்திருப்பார். பத்தாயிரம் மைல் பயணம் புத்தகத்தை படிச்சீங்கன்னா முதல்ல இதை எழுதியிருப்பார். ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த ஒருவன் இருக்கான் உலகத்தில். தனி மனிதர் நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையதுதான். அவன் ஜமீனும் இல்லை, திவானும் இல்லை, அவன் அமைச்சர் பெரிய கோடீஸ்வரனும் இல்லை. அப்படி புத்தகங்களாக வாங்கி சேர்க்க அவன் நகையை வாங்கி சேர்த்தான், காரை வாங்கி சேர்த்தான், சொத்தை வாங்கி சேர்த்தான். ஒருத்தன் புத்தகத்தமாக சேர்த்துருக்கான். படுக்கிற இடம் கூட தான் படுக்கு படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கணும், நூலகத்துக்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கியவன். உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை சிறக்கப் போகிறோம் என்ற ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை திறக்கிறார். ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போர்த்தி இருக்கிறது. அது திறக்கிறாங்க, மார்பளவு சிலை திறந்தால் அறிவாசன் அண்ணல் அம்பேத்கருடைய சிலை. என் அருமை பெருமக்களே, அந்த பேரறிஞன் சொல்லுகிறான், அவன் பட்ட வழியில் இருந்து அவன் மொழி வருகிறது. ஆடு குளித்து செல்கிறது இந்த குளத்திலே, மாடு குளித்து செல்கிறது, சக மனிதன் நான் குளித்து குடித்து வெளியேறக்கூடாதா? அந்த வழியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வழியின் மொழிதான் நந்தன்கிற திரைக்காவியம். வழி இருந்தால் படத்தோட பொருந்திருவியே, அது உங்களை பாதிக்கும். இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும். ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும். படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே? ஒரு கல்லூரி வாசலிலே ஒரு கல் இருக்குது, பெரிய கல். அவன் என்ன சொல்றான், இதை எடுக்கணும், என்னடா பண்ணலாம் அப்படின்னு. அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ள புதைச்சிடலாம் ஒரு மாணவன். அதை எழுதிக்கிட்டு இது என்ன செய்யலாம்னு சொல்லுங்கடான்னா ஒருத்தன் எழுதிட்டு வரான். அடித்து நொறுக்கி சின்ன சின்ன கற்களாக வச்சு பூமிக்குள்ள புதைச்சி விட்டுறலாம் ஒருத்தன். ஒருத்தன் வந்து இதை உடச்சி ரெண்டாக போட்டு படிக்கல்லாக போட்டு எல்லாம் நடந்து நடந்து போகலாம். இது எப்படி ஒருத்தன் எழுதுறான். அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம். சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையாக இருக்குது, அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான். இதுதான் படைப்பு. இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் நந்தனுங்கிற ஒரு அழகிய கலை படைப்பு. அதை புரிஞ்சு கலைப்படைப்பு அதுதான். அதை என் தம்பி ஆள் ஒல்லியா இருக்கான், உளி மாதிரி இருக்கான்னா செதுக்கிருக்கான். ஒளியே சிற்பியாக இருந்து செதுக்கிய படம் தான் திரைக்காவியம் தான் இந்த நந்தன். எவ்வளவு வேணாலும் நீங்கள் விட்டீங்கன்னா நான் எனக்கு விண்ணூர்திக்கு நேரம் இருந்ததுன்னா பேசிகிட்டே இருப்பேன். அவ்வளவு தாக்கத்தை என்னுள்ள ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நந்தன். அயோத்தியிலே இதே தான். ஆனால் அந்த திரையரங்கு வாசலில் தான் பேச முடிஞ்சது, இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை. இப்போ நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிடுறவர் என் தம்பி ரவி கோச்சால் கோச்சுக்காரு. வெற்றி விழாவில் ஒரு தடவை வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்துட்டு மறுபடியும் பேசுவோம், மிச்சத்தை பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம். ஒரு சிறந்த